கொழுப்பு கரையிறதுக்கான மருத்துவம். கொழுப்பு எப்படி கரையும்? நிறைய பேர் வந்து இன்றைக்கி கனத்து போயிருக்காங்க. சாப்பிட்றது கொஞ்சம்தான், ஆனால் தேவையில்லாத உணவுகள் வந்து கண்ட நேரம் சாப்பிட்றதால உடம்புல வந்து கொழுப்பு குடிக்கிறது, நிறைய அதிக எடை இருக்குது. அதை குறைக்கிறதுக்கான முக்கியமான மருந்தில் வெத்தலை, அருகம்புல், நாட்டு மாட்டு கோமியத்தில் தங்கம் போட்டிருக்கு, பூண்டு, சீரகம், மிளகு, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, அதாவது LDL, HDL. நம்மளுக்கு கெட்ட கொழுப்பு அதிகம் உடம்புல இருந்துச்சுனாக்கா வெயிட் போட்டுக்கிட்டே போகும் உடம்பு. அதே நேரத்தில் சில பேருக்கு நீர் உடம்பாக இருக்கும். நேரம் தவறி சாப்பிட்றவங்களுக்கு உடம்பு வந்து பொத பொதன்னு சதை இல்லாமல் ஊதிக்கிட்டே போகும். அதாவது சதை உடம்பு இல்லாமல் வெறும் உப்பிசமாக இருக்கும் உடம்பு. வாய்வு அதிகம் அவங்களுக்கு இருக்கும். ரத்தோட்டங்கள் குறைவாக இருக்கும். நேரம் தவறி சாப்பிடுவாங்க, கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அப்படி கொஞ்சமாக சாப்பிட்டாங்கனாலும் அவங்க உடம்பு வந்து கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறத குறைக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அருகம்புல் ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா நுனி புல்லாக எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்குறோம். இது கூட ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறலாம். 2 பல் பூண்டு எடுத்துக்கிறணும். 7 மிளகு எடுத்துக்கிறலாம். சீரகம் 1/4 ஸ்பூன். இது எல்லாம் கலந்த கலவையை நல்லா அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்குறோம். நாட்டு மாட்டு கோமியம் இரவில் வந்து தங்கம் போட்டு ஊற வச்சது, அந்த புடம் போட்டது ஒரு 50 மில்லி அளவுக்கு நாட்டு மாட்டு கோமியம் கூட சேர்த்துடணும். இதை வடிகட்டி எடுத்துடணும். இதை 1 மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா குடிச்சிக்கிட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு உடம்புல தேவையில்லாத அந்த கெட்ட கொழுப்பு இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். நல்ல கொழுப்பு உருவாகிட்டு வரும். உடம்புல தேவையில்லாத கொழுப்புக்கள் குறையிறதுக்கு நம்ம உடம்பு வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. இடைப்பட்ட நேரத்தில் வந்து இந்த பச்சி அந்த நொறுக்கு தீனி திங்கிற அந்த மாதிரி பழக்கங்கள் இருந்துச்சுனாக்கா அதை தவிர்த்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு உடம்புல தேவையான அளவுக்கு கெட்ட கொழுப்பு குறைஞ்சிட்டு நல்ல கொழுப்பு மட்டும் நம்ம உடம்புல இருக்கும்.
கொழுப்பு குறைய வெத்தலை, அருகம்புல், கோமியத்தில் தங்கம் ஊற வச்சுருக்கோம். பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து அரைச்செடுத்து கலந்து அந்த கோமியத்தில் ஊற வச்சு 1 மணி நேரம் வெயிலில் வச்சுருக்கோம். சூரிய புடம் போட்டிருக்கோம். இதை வந்து குடித்தாங்கன்னா கண்டிப்பாக உடலில் இருக்க கொழுப்புகள் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத கொழுப்புகள் கரையும். மூச்சு முட்டுறது வருவாங்க, அதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அந்த கொழுப்பு அடைக்கிறது எல்லாத்தையும் வந்து கரைச்சிரும். குறைஞ்சது வந்து ஒரு 60 நாளாவது குடிக்கணும். குடிக்க குடிக்க தேவையில்லாத கொழுப்புகள் கரைஞ்சிரும். கொழுப்பு கரையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.